Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சே Karthikeyan. Welcome to 10 question show. இந்த 10 கொஸ்டின் ஷோவோட ஸ்பெஷலே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்க கேள்வி கேட்பீங்க, எக்ஸ்பர்ட்ஸ் பதில் சொல்லுவாங்க. இந்த எபிசோட்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லோருக்குமே பரிச்சயமான நிதி ஆலோசகர் பத்மநாபன் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட கேட்கறதுக்கு நச்சுன்னு ஒரு 10 கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். அவர்கிட்ட கேட்டு அதற்கான பதில்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திகேயன்.
சார், இப்போ விருத்தாச்சலத்திலிருந்து கார்த்திகேயன் கேட்டிருக்காரு சார், பங்குச்சந்தை இறக்கத்தில் எந்த ஃபண்டுகளில் முதலீடு செய்தால் லாபகரமா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஓகே, செப்டம்பர் 26 வந்து மார்க்கெட் வந்து பீக் ஆனது. செப்டம்பர் 26லேருந்து அப் டு ஒரு நவம்பர் 20th அந்த மாதிரி வரையும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் நல்லா இறங்கிட்டே வந்தது. இப்போ லாஸ்ட் ஒரு 1 வீக் 10 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் திருப்பி ரெக்கவர் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த ஃபால் வந்து பார்த்தோன்னா ஒரு 10%, இப்போ வந்து ஒரு 4% தான் வந்து 4% ரெக்கவர் ஆயிடுச்சு. ஸோ 5 to 6% வந்து ஸ்டில் இன் the fall. இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நார்மலி இந்த மாதிரி ஃபால், எனி ஃபால் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் வந்து கம்மியாக விழும், மிட் கேப் அதை விட கொஞ்சம் கூட விழும், ஸ்மால் கேப் வந்து அதை விட இன்னும் கூட விழும். இதுதான் வந்து ஜென்ரலாக நடக்கக்கூடிய ஃபாலில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ஃபாலில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விழுந்தது லார்ஜ் கேப் தான்.
ஓகே.
ஸோ ஸ்மால் கேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் விழுந்திருக்கு. மிட் கேப் அதை விட கொஞ்சம் இதாக இருக்குது, லார்ஜ் கேப் அப்படியே உல்டாவாக இருக்குது. இப்போ அவர் கேட்ட கொஷின் வந்து இப்போ எதில் வாங்கலாம்? சரி, நம்ம எப்போதுமே இப்போ எதில் வாங்கலாம் அல்லது இன்றைக்கி எது பெட்டர் அப்படின்னு பார்க்குறது ஒரு விஷயம். இன்னொன்று வந்து எப்போ நீங்கள் வந்து அதோடைய பலனை நீங்கள் அடைய போகிறீங்க. சரி, எனக்கு வந்து ஒரு 1 இயர் 2 இயர்ஸில், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1 இயர் 2 இயர்ஸில் நாங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்கே நாங்கள் யாரையுமே ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். சப்போஸ் ஒரு 3 வருஷத்தில் வேணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு ஈவன் லார்ஜ் கேப் எல்லாம் விட ஃப்ளெக்ஸி கேப் மாதிரியான ஃபண்டில் போகலாம். இல்லை சார், எனக்கு வந்து இன்னும் டைம் டியூரேஷன் நிறைய இருக்குது, ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் அந்த மாதிரி நிறைய டியூரேஷன் இருக்குது அப்படின்னதுன்னா ஸ்மால் கேப் மிட் கேப்பில் போகலாம். ஏன்னா ஸ்மால் கேப் மிட் கேப்பில் வந்து வாலட்டிலிட்டி இருந்தால் கூட எல்லா ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் என்ன சொல்லுதுன்னா லாங் டேர்மில் நீங்கள் இணைஞ்சிருக்கும்போது அதில் தான் வந்து ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அந்த வாலட்டிலிட்டியை பொறுத்த வரையும் எப்போ நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்கன்னா டெய்லி அதோடைய வேல்யூ பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா that will affect your mental health. நான் போட்டாச்சு, போட்டுட்டு எனக்கு ஒரு 5 இயர்ஸ் 10 இயர்ஸ் கழிச்சு தான் வேணும் அப்படின்னு அதை மறந்துட்டீங்க அப்படின்னதுன்னா அந்த வாலட்டிலிட்டி வந்து உங்களை ஒன்றுமே பண்ணாது. இதுதான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ரியல் எஸ்டேட்டில் பண்ணுறோம் அல்லது ஒரு தங்கத்தில் பண்ணுறோம். ரியல் எஸ்டேட்டில் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடம் வாங்குவாங்க, வாங்கிட்டு எப்பப்பா விற்பீங்கன்னா என்னைக்கு நல்ல விலைக்கு வருதோ அன்னைக்கு விற்பேன்.
அல்லது எனக்கு எப்போ தேவையோ அன்றைக்கி விற்பேன். ஸோ அங்கே வந்து உங்களுடைய டியூரேஷனை வந்து இன்ஃபைனைட்டாக வச்சுருக்கீங்க. ஆனால் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரையும் நீங்கள் டெய்லி என்ஏவி வந்து அவங்க சொல்கிறாங்கிறதுக்காக டெய்லி எவ்வளவு நேற்றுக்கு ஏறி இருக்கா, இன்றைக்கி இறங்கியிருக்கா, ஏறி இருக்கா, இறங்கியிருக்கான்னு இப்படி பார்க்கறதுனால தான் உங்களுக்கு வந்து அதோடைய அதை வளரவே விடுறது கிடையாது. நீங்கள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னதுன்னா டெஃபினட்டாக ஸ்மால் கேப் மிட் கேப் உடைய ரிட்டர்ன் வந்து far superior than the large cap ஃபண்டுடைய return.
Sir, இப்போ தங்கத்துலேயும் ரியல் எஸ்டேட்லேயும் ஒரு எமோஷனல் கனெக்ஷன் இருக்கு சார் மக்களுக்கு. அது ஏன் சார் mutual fund மேலே வரவே மாட்டேங்குது?
இப்போ வந்து பார்த்தோன்னா தங்கம் அண்டு ரியல் எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து that is called physical assets.
ம்
இப்போ தங்கம் நீங்கள் ஒரு நகை வச்சுருக்கீங்க அல்லது ஒரு மோதிரம் போட்டிருக்கீங்க அப்படின்னதுன்னா you can touch and feel.
ம் Okay.
அதை நீங்கள் வந்து ஃபீல் பண்ணலாம். அல்லது ஒரு வீடு இருக்குனதுன்னா அந்த வீட்டில் நீங்கள் வசிக்கிறீங்க, அல்லது ஒரு இடம் இருந்ததுன்னா கூட அங்கே போய் நின்றுட்டு இது என்னுடைய பூமிப்பா, நான் காசு கொடுத்து வாங்கினது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலிங் இருக்குது.
ம்
ஸோ அந்த டச் அண்ட் ஃபீல் வரும்போது automatically it is connected emotionally.
ம்
But mutual fund அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா it is a piece of paper or ஒரு ப்ராமிசரி நோட், புரியுதுங்களா?
ம்
அப்படிங்கும்போது அதை வந்து you cannot touch and feel.
ம்
அது எப்போ வரும்? நீங்கள் 1 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, உங்கள் அக்கௌண்ட்லேருந்து மணி அங்கே போயிடுச்சு. நான் சொல்கிறேன் இன்றைக்கி அதோட வேல்யூ 120ங்கிறேன், 140ங்கிறேன், அதை நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது.
ம்
Just you can only hear.
ம் ஆமாம்.
Okay, எப்போ ஃபீல் பண்ணுவீங்கன்னா அதை எடுக்கும்போது ஒன்று போட்டோம், இப்போ 1.5 ஆயிடுச்சு, 50,000 ருபீஸ் 1 இயர்லேயே கிடச்சிருச்சு அப்படின்னா அப்போ தான் வந்து நீங்கள் அதை ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தான் வந்து நம்ம ரெகுலராக ஃபீல் பண்ணாததுனால நமக்கு வந்து அங்கே லாங் டேர்மை நம்ம இணைஞ்சிருக்கிறது இல்லை.
ம் அப்போ மக்கள் வந்து அவங்க மைண்ட் செட்டை தான் மாற்றிக்கணும்.
கண்டிப்பாக. ஸோ அதாவது investment is all about behaviour.
ம்
ஓகேங்களா? ஒருத்தர் வந்து ஏன் பணம் பண்ணுறாங்க, ஒருத்தர் பணம் பண்ணலை அப்படிங்கிறதுக்கு அவங்களுடைய எமோஷ்னல் ஒன்று, அவங்க எப்படி ஒரு அவங்களுடைய பிஹேவியரல் ஃபினான்ஸ், இதுதான் வந்து அதை டிட்டர்மைன் பண்ணுது.
Okay sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலிருந்து ஆ கலைசெல்வி கேட்டிருக்காங்க. என்னிடம் ரூ. 20 லட்சம் இருக்கிறது. தற்போதைய நிலையில் இந்த தொகையை நான் எப்படி பங்குச்சந்தை சார்ந்த mutual fund திட்டங்களில் லாபகரமாக முதலீடு செய்வது? நான் 15 ஆண்டுகளுக்கு நீண்ட கால முதலீடாக மேற்கொள்ள விரும்புகிறேன். விளக்கி சொல்லவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஓகே, இப்போ அவங்கள்ட்ட வந்து 20 lakh rupees இருக்குது. அவங்க வந்து 15 வருஷம் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு கிளைண்ட்டு வராங்கன்னா இது வந்து it's a golden opportunity because they are giving a time frame 15 years எனக்கு தேவையில்லைங்கிறாங்க.
okay. S. ம்
ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா even if you take a Sensex, சென்செக்ஸே வந்து சின்ஸ் இன்செப்ஷன் 7980ல் 100 ஆரம்பிச்சது, இன்றைக்கி 80,000 86,000 வரையும் போயிருக்கு.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15% வந்து year on year compounding.
ம்
So India வந்து பார்த்தோன்னா இப்போ தான் வந்து ஒரு 5 கோடி மக்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருக்கக்கூடிய 140 கோடியில் வெறும் 5 கோடி தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆல் the 140 crores வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பர்சன் கிடையாது. But even if you take at least வந்து அதில் ஒரு 25% எடுத்தீங்கன்னா கூட அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 35 கோடி.
ம் ம்.
அதில் இப்படி பார்த்தீங்கன்னாலே நீங்கள் வந்து வெறும் 5 crores தான் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. அதனால there is a huge opportunity for the next 15-20 இயர்ஸ்க்கு வந்து இங்கே மியூச்சுவல் ஃபண்டில் இது இருக்குது. இவங்க 15 வருஷம் டைம் கொடுக்கும்போது at the rate of 15% எடுத்துக்கிட்டிங்கன்னா 5 இயர்ஸில் வந்து அது டபுள் ஆகிடும்.
ஓகே. ஓகே.
ஸோ 20 லேக்ஸுங்கிறது அடுத்த 5 இயர்ஸில் வந்து 40, அடுத்த 5 இயர்ஸில் வந்து 80, அடுத்த 5 இயர்ஸில் வந்து 1.6 crore.
ம்.
So இந்த 20 லட்ச ரூபாங்கிறது வந்து
கேட்கறதுக்கே ரொம்ப மிரட்சியா இருக்கு.
மகிழ்ச்சி. அதான் என்னென்னா டைம் கொடுக்கணும்.
ஓகே.
இது எல்லாமே அதாவது இவர் சொல்லுவார், பில்கேட் சொல்லுவார், people always underestimate the future, overestimate the present.
Okay.
இப்போ நிறைய பேர் நீங்கள் பாருங்கள், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி 15 வருஷத்துக்கு முன்னாடி வேலைக்கு சேர்ந்தபோது நம்ம இவ்வளோ தூரம் சம்பாதிப்போமா அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லைங்க, ஆனால் இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறோம்.
ம். ம். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
கரெக்டுங்களா? அப்போ நம்ம வந்து என்னென்னா நம்மளால் இந்த ஃப்யூச்சரை வந்து நம்மளால் யோசிக்க முடியலை. கரெக்டுங்களா?
ஆமா.
அதுதான் வந்து எல்லா இடத்துலையுமே நடந்துகிட்ருக்கு. அண்டு இந்தியா மாதிரியான ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியில் வந்து இதோடைய க்ரோத் வந்து ஃபினாமினல் க்ரோத்து. நிறைய கம்பெனி வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து கண்டினியூஸாக லிஸ்ட் ஆகிட்டுருக்கு. அண்ட் ஒவ்வொரு கம்பெனியும் வந்து பார்த்திங்கன்னா தேர் ஜென்ரேட்டிங் அ ஹியூஜ் ரிட்டர்ன். அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு 15% வந்து பாசிபிள். இதை வந்து இதை சொன்னோன்னா சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் லாஸ்ட்டு 10 இயர்ஸ் மாதிரிலாம் இப்போ வராது அப்படிம்பாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இன்றைக்கி வந்து யூஎஸ் பங்குச்சந்தை வந்து டவ் ஜோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து 130 இயர்ஸ்க்கு மேலே ஓல்டான ஒரு Stock market.
Stock market.
நம்மளோடது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 45 வருஷம் தான் இருக்குது.
ம்.
அது அவ்வளோ பெருசு.
ம்.
அதோடு இல்லாமல் யூஎஸில் வந்து 70% of the populations are investing in mutual fund.
ம்.
Unlike நம்மள மாதிரி ஒரு 4-5% கிடையாது.
ம்.
அங்கேயே there are ஒரு இன்றைக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட ஒரு 500 கம்பெனியாவது இந்த 130 வருஷம் கழிச்சும் 15%க்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கு.
Okay, okay.
அப்படின்னு இருக்கும்போது இந்தியா வந்து இன்னும் we are still scratching the surface. அவ்வளோ தூரம் இருக்குது.
ம்.
ஒன்லி திங் வந்து you have only 2 choices. இது நடக்குமா நடக்காதான்னு கேள்வி இன்றைக்கும் கேள்வி கேட்பான், 10 வருஷம் கழிச்சும் கேள்வி கேட்பாங்க, 20 வருஷம் கழிச்சும் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதனால் ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்புங்க, நம்பி இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க, டெஃபினட்டாக வந்து பணம் பண்ண முடியும்.
ம். Okay sir. அப்போ இவங்க 20 லேக்ஸ் சொல்லியிருக்காங்களா சார்? இதை எப்படி நீங்கள் பிரித்து முதலீடு பண்ண சொல்லுவீங்களா? லம்சமாக கொண்டு போய் ஒரு ஃபண்டில் போடலாமா? எப்படி சார் பெஸ்ட்டு?
இல்லை, ஒரு ஃபண்டில் கிடையாது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 20 lakhs அப்படின்னு சொன்னதுன்னா ஒரு 4 ஃபண்ட் எடுத்துக்கலாம்.
ம். சரி.
ஒரு ஸ்மால் கேப், ஒரு மிட் கேப்பு, ஒரு மல்டி கேப், இன்னொன்று வந்து ஃப்ளெக்ஸி கேப் எடுத்துக்கலாம்.
ம். ம். ம்.
அல்லது வந்து இன்றைக்கி கான்ட்ரா அல்லது வந்து வேல்யூ ஃபண்ட் அப்படிங்கிறாங்க. இந்த 4ல் பிரித்து போட்டோம் அப்படின்னா டெஃபினட்டாக இந்த 1.6 crore அடையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
6 crores தான் அடைய முடியும்.
சார், அடுத்தது லக்ஷ்மி பிரியா வேளச்சேரியிலிருந்து கேட்டிருக்காங்க. mutual fund திட்டங்களில் முதலீட்டாளர்களிடமிருந்து வசூலிக்கும் வெளியேறும் கட்டணத்தை என்ன செய்வார்கள்? ஏன் வெளியேறும் கட்டணம் விதிக்கப்படுகிறது?
இப்போ வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிட் லோடு அப்படிங்கிறது ஜென்ரலாக 1 இயருக்கு வச்சுருப்பாங்க.
ம்.
அதாவது 1 இயருக்குள்ளே நீங்கள் எடுத்தீங்கன்னா 1%.
ம். ம்.
ஓகே, பட்டு இதை வந்து டிசைட் பண்ணுறது வந்து அந்த mutual fund கம்பெனி.
ம்.
அந்த mutual fund கம்பெனி எல்லா ஃபண்டுக்கும் ஒரே எக்ஸிட் லோடு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே.
சில ஃபண்டுக்கு வந்து 2 வருஷம் கூட கொடுக்கலாம். இப்போ இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா 1 வீக் வரையும் தான் எக்ஸிட் லோடு, அல்லது 1 மந்த் வரையும் தான் எக்ஸிட் லோடு, இந்த மாதிரி வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
இப்போ ஏன் வந்து எக்ஸிட் லோடு வைக்கிறாங்கன்னா, அதர்வைஸ் என்ன ஆகிடும் அப்படின்னதுன்னா இவங்க வந்து அதை ட்ரேட் மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
வாங்குறது இப்போ ஒன்று வாங்குறாங்க, வாங்கிட்டு ஒரு மாதமே சப்போஸ் நிறைய தடவை இந்த லாஸ்ட்டு 24 மந்த்ஸில் இன் அ மந்த்தே ஒரு 5% 6%ல நிறைய மந்த்தில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு.
ம்.
இப்போ மாதத்துக்கு 5%ங்கிறது பெரிய மணி அப்படின்னதுன்னா அந்த எக்ஸிட் லோடு பெரிய அமௌண்ட் கிடையாது.
ம்.
பட் எக்ஸிட் லோடும் இல்லைன்னா அவங்க வந்து ஸ்டே பண்ணவே மாட்டாங்க.
ஓகே.
ஸோ இன்வெஸ்டர் ஸ்டே பண்ணணும் அப்படின்னதா இருந்ததுன்னா அந்த எக்ஸிட் லோடு வந்து இம்பார்ட்டண்ட். நமக்கு வந்து என்னென்னா எக்ஸிட் லோடுங்கிறது அது சின்ன பைசாவாக இருந்தால் கூட நம்ம இழக்கிறதுக்கு வந்து நம்ம யோசிப்போம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் வந்து 1 இயருக்குள்ளே பணம் எடுத்தீங்கன்னா முன்னாடி வந்து என்ன இருந்ததுன்னா 15% தான் வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் இருந்தது.
ம். ம்.
லாங் டேர்ம் வந்து 10% இருந்தது.
ம்.
இந்த லாஸ்ட் ஃபினான்ஷியல் இயரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை 10லேருந்து 12 ஆக்கிட்டாங்க.
ம். ஓகே.
ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினை 20% ஆக்கிட்டாங்க.
ம்.
இப்போ வந்து என்ன ஆகுது, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க, ஒரு 3 மந்த்ஸ்லேயே வந்து ஒரு 10% கிடச்சிருக்கு அப்படின்னதுன்னா 10 லட்சம் வந்து 11 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ இந்த எக்ஸிட் லோடு இருந்ததுன்னா அந்த 11 லட்சத்துக்கு நீங்கள் வந்து 11,000 ரூபா எக்ஸிட் லோடு கட்டணும்.
Okay okay okay.
வெளியேறும் கட்டணம் வந்து 11,000, அதாவது பிடிச்சிட்டு தான் கொடுப்பாங்க.
ஓகே.
அதை தவிர அந்த 1 லட்ச ரூபா இருக்கு இல்லையா, அதுக்கு நீங்கள் 20,000 ரூபா அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் கட்டணும்.
ஆ. டாக்ஸும் கட்டணும். ம்.
அப்போ நீங்கள் வந்து என்னாச்சு, அந்த 1 லட்சத்துக்கு 20,000 ப்ளஸ் இது ஒரு 11,000, 31,000.
ம்.
31,000 கழிச்சிங்க அப்படின்னதா இருந்ததுன்னா ஸ்டில் வந்து you are making 69,000. So 6.9%.
ம்.
It's a good return.
ம். ம். ம்.
ஆனால் இந்த 11,000 கட்டணுங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணுவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
அதோடு இல்லாமல் இந்த எக்ஸிட் லோடு இருக்கு இல்லையா, எக்ஸிட் லோடில் வந்து அந்த சார்ஜ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த சார்ஜை வந்து எந்த mutual fund கம்பெனி அந்த ஃபண்டை நிர்வகிக்கிறாங்களோ அவங்க அந்த மணியை எடுத்துக்கிறது இல்லை.
ம். ம்.
அதை சார்ஜ் பண்ணி யாரெல்லாம் எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் இருக்காங்க இல்லையா, அதுக்குள்ளே தான், ஸ்கீமுக்குள்ளே தான் மணி போகுது.
Okay okay.
So யார் யாரெல்லாம் வந்து அவசரப்பட்டு வெளியில் போகிறாங்களோ அவங்கள்ட்ட வந்து ஒரு ஃபைன் மாதிரி அதை போட்டு அந்த மணி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் பிரித்து தான் கொடுக்குறாங்க.
ம். Okay okay.
So அதனால் எக்ஸிட் லோடுங்கிறது வந்து 1 இயருக்கு வரையும் இருக்கிறதுங்கிறது என்னை பொறுத்தவரையும் நல்ல விஷயம். அப்போ தான் நமக்கு வந்து அந்த லாங் டேர்மில் வந்து நம்ம ஸ்டே பண்ணணுங்கிற அந்த டிசிப்ளினை கொடுக்கும்.
ம். ஓகே சார், மியூச்சுவல் ஃபண்டில் ஏன் வந்து நீண்ட கால அடிப்படையில் முதலீடு செய்ய வேண்டும், குறுகிய காலம், நடுத்தர காலம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் விளக்கி சொல்லுங்க அப்படின்னு ரமேஷ் வந்து விழுப்புரத்துலேருந்து கேட்டிருக்காரு சார்.
ஓகே, சரி, நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டு நம்ம வந்து ஜென்ரலாக mutual fund அப்படின்னாலே நம்ம என்ன எடுத்துக்கிறோன்னா ஈக்விட்டி ரிலேட்டட் mutual fund.
ம்
அதாவது நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா மணியுமே ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. Depending on the fund, small cap, mid cap, large கேப்புங்கன்னா small கேப்னா சின்ன சின்ன கம்பெனிஸ், மிட் கேப்னா கொஞ்சம் பெருசு, லார்ஜ் கேப்னா இன்னும் கொஞ்சம் பெரிய கம்பெனி, மல்டி கேப்னா ஒவ்வொன்றுலேயும் 25 25, இந்த மாதிரி நிறைய வேரியேஷன் இருக்குது.
ம்
இப்போ நான் முன்னாடியே சொன்னேன் உங்கள்கிட்ட, ஒருத்தர் வெறும் 20 லட்ச ரூபா போட்டிருக்காரு. 5 வருஷம்தான் வெயிட் பண்ணாருன்னா அவர் எவ்வளோ கிடைக்கிது? 40 தான் கிடைக்கிது.
ம்
ஓகே, 15 வருஷம் வெயிட் பண்ணும்போது 1.6.
ம்
இந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா லாங்கர் பீரியடில் தான் அது ஒர்க் ஆகும், ஷார்ட்டர் பீரியடில் ஒர்க் ஆகாது.
ஓகே ஓகே.
ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கவுண்ட் பனேகா குரோர் பற்றி நிறைய பார்த்துருப்போம்.
ம்
மொதல் கொஷினுக்கு வந்து கரெக்டாக சொன்னால் 1000 ரூபாய், அடுத்த கொஷின் 2000, அடுத்து 4000.
ம்
ஆனால் ஒவ்வொரு தரையும் ஒரே ஒரு கொஷின் தான்.
ஆமாம்.
ஆனால் 13வது கொஷின் போது அது 50 லட்ச ரூபா, 14வது கொஷின் போது 1 கோடி ரூபா.
ம்
எப்படி வந்து அந்த 50 லட்ச ரூபா வருதுன்னதுன்னா இந்த காம்பவுண்டிங் எஃபெக்ட் ஒன்று வந்து 2 ஆகுது, 2 வந்து 4 ஆகுது. இந்த காம்பவுண்டிங்னால தான் வந்து அந்த இதுவே வருது. ஸோ காம்பவுண்டிங் மியூச்சுவல் ஃபண்டுனாலே நம்ம என்ன சொல்கிறோம்?
ம்
காம்பவுண்டிங்கை பற்றி தான் பேசுகிறோம். அப்போ அந்த காம்பவுண்டிங் வேணும் அப்படின்னதுனா லாங் டேர்ம் கொடுக்கணும்.
ம்
இப்போ நீங்கள் வந்து ஷார்ட் டேர்ம் உங்களுக்கு வந்து லெஸ் தென் இயர் தான் எனக்கு ஒரு மணி வேணும் அப்படின்னா you keep it in fixed deposit.
ம்
Any money which you don't need for, இப்போ என்னை பொறுத்தவரையும் ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா மினிமம் 3 வருஷம், ஒரு மிட் டேர்ம்னா ஒரு 5 years, 5 years and above வந்து லாங் டேர்ம் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ம் ம்
இது வந்து it varies from person to person. இதுதான் கரெக்டான டெஃபினேஷன் கிடையாது.
ஓகே
இப்போ ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு வந்து ஷார்ட் டேர்ம்ங்கிறது வந்து 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுது. 11 மணிக்குள்ளே வாங்கி விற்றாங்கன்னா அது ஷார்ட் டேர்ம்.
ஓகே.
மதியம் 2 மணிக்குள்ளே விற்றாங்கன்னா மிட் டேர்ம், 3:30 மணிக்குள்ளே விற்றாங்கன்னா லாங் டேர்ம்.
Mid term. Okay,
அதனால் இது வந்து person to person vary.
super sir. கழுகுமலையிலிருந்து K Ganesan கேட்டிருக்காரு சார், நான் mutual fund முதலீட்டுக்கு புதியவன், என்னால் ஓரளவுக்கு ரிஸ்க் எடுக்க முடியும். நான் மல்டி அசெட் மியூச்சுவல் ஃபண்டுகளில் முதலீடு செய்வது சரியாக இருக்குமா? என் மொத்த முதலீட்டில் எத்தனை சதவிகிதம் முதலீடு செய்வது சரியாக இருக்கும்?
இப்போ வந்து பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து ரிஸ்க்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக ரிட்டர்ன் வரும்னு சொல்ல முடியாது.
சரி.
ஓகேயா?
ம்
So risk is not equal to return. இங்கே வந்து நமக்கு வந்து எது இம்பார்ட்டன்னா டியூரேஷன்.
ம்.
இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்டுக்கு புதியவன், நான் வந்து ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயார்.
ம். ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கேன்.
ஸோ ரிஸ்க் எடுக்கிறதுக்கு யாராவது தயார் அப்படின்னதுன்னா, anybody who is ready to invest for 5 years. So என்னை பொறுத்தவரை 5 இயர்ஸ் நான் வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னதுன்னா, அவங்க வந்து small cap, mid cap, multi கேப்பில் வந்து போடலாம்.
ம். ம்.
சார், எனக்கு வந்து இந்த small cap, mid cap, multi கேப்லாம் அதோடைய வாலட்டிலிட்டி நிறைய இருக்குது, அதனால் என்னால் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அது கீழே குறைஞ்சிதுன்னா எனக்கு வந்து I have a sleepless night, என்னால் தூங்க முடியாது, இந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து இந்த மல்டி அசெட்ஸ்.
ம்.
மல்டி அசெட்ங்கிறது என்னென்னா, ஒரு போர்ஷன் வந்து ஈக்விட்டி, ஒரு போர்ஷன் கோல்டு அல்லது சில்வர் அல்ல இந்த மாதிரியான அசெட்ஸ், இன்னொன்று வந்து டெட்டு, புரியுதுங்களா?
ம். ஓகே. ம். ம்.
பேங்க் எஃப்டி, அப்புறம் இது பேர் என்ன, கமர்ஷியல் பேப்பர், இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது எல்லாத்தையும் சேர்ந்து அதுதான் வந்து மல்டி அசெட்.
ம்.
அங்கே வந்து ரிஸ்க் வந்து கம்மியாக இருக்கும்.
ஓகே.
ரிட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து 12% வரையும் எதிர்பார்க்கலாம். அவருக்கு வந்து லாங்கர் டியூரேஷன், என்னால் 5 வருஷம் வெயிட் பண்ண முடியும், இந்த வாலட்டிலிட்டியை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னதுன்னா அவர் என்ன தொகை போடுறாரோ எல்லாமே இந்த ஸ்மால், மிட், மல்டி இது மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணுறது பெட்டர்.
மல்டி அசெட் போக வேண்டாம், அவர் தான் ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காரு அப்படிங்கிறதுனால.
மல்டி அசெட் தேவையில்லை. கரெக்ட். அது வந்து ரிஸ்க் அவர்ஸ், கம்மியாக ரிஸ்க் எடுக்கிறவங்களுக்கு தான் multi asset.
Okay sir. K Suresh திருச்சியிலிருந்து கேட்டிருக்காங்க சார், என்னால் மாதம் 500 ரூபா முதலீடு பண்ண முடியும், நான் 5 லட்சத்தை சேர்க்க எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு கேட்டிருக்காரு.
அவர் வந்து 500 ருபீஸ் தான் சேவ் பண்ண முடியும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 15% நமக்கு கிடைக்கிறதா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு 17.5 வருஷத்தில் அவர் 500 சேமித்தாலே 5 லட்சத்தை அடையலாம்.
Okay sir. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா கனிமொழி மதுரையிலிருந்து கேட்டிருக்காங்க சார். எனக்கு வயது 53, நான் என் ஒரு வயது பேத்திக்காக மியூச்சுவல் ஃபண்டில் சில்ட்ரன்ஸ் ஃபண்டில் முதலீடு செய்ய விரும்புகிறேன். இதற்கான நடைமுறை என்ன என்பதை விளக்கிச் சொல்லுங்கள். எனக்கு இன்னொரு கேள்வி சார், இப்போ சில்ட்ரன்ஸ் பிளான், ரிட்டையர்மெண்ட் பிளான் அப்படின்லாம் மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமில் வைக்கிறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இவங்க அந்த சில்ட்ரன்ஸ் பிளான் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்க கேட்குறாங்க, பேத்திக்கு அதில் போடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா சில்ட்ரன்ஸ் பிளான், ரிட்டையர்மெண்ட் பிளான்லாம் வந்து பார்த்தோன்னா it connects emotionally.
Okay.
இப்போ நீங்கள் நார்மலாக வந்து இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், அப்போ என்ன ஆகும்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க, டக்குன்னு வந்து ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்த்துருக்கீங்க அப்படின்னதுன்னா நமக்கு வந்து எப்போதுமே எங்கே ஆசைன்னா இடம் வாங்குறது.
ம்.
அப்போ ஒன்றா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு இடம் இருக்குது அல்லது ஒன்று சீப்பாக இருக்குது அப்படின்னதுன்னா சரி இதை நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து உடனே பணத்தை எடுத்துருவீங்க.
ம்.
ஆனால் அந்த மணி வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தையோட எஜுகேஷனுக்குன்னு போட்டிருக்கலாம், அல்லது நீங்கள் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து பென்ஷன் கிடையாது, அதுக்காக ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு போட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு திடீர்னு ஒரு தேவை வந்த உடனே அந்த மணியை எடுத்துடுறீங்க.
ம்.
இப்போ இதே இது அந்த குழந்தையுடைய பேரில் இருக்குன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து என்ன ஆகும்னா ஐயோ இந்த மணி வந்து நம்ம எடுத்தோம்னா நாளைக்கு நம்ம குழந்தையுடைய எஜுகேஷனுக்காக போட்டிருக்கோம் இல்லையா, அப்படின்னா அது தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த எமோஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா you will stay longer.
ஓகே. Okay ஓகே okay
அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்டு பிளான் அந்த மாதிரி ஒன்று எடுத்தீங்கன்னாலும் இதே ஒரு சேம் சினாரியோ தான்.
plan. ம்.
இப்போ வந்து சில பேர்
பட் அந்த ஃபண்டெல்லாம் எப்படி சார் ஒர்க் ஆகுது? இப்போ அது ஈக்விட்டி ஃபண்டா, டெப்டா?
ஈக்விட்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நார்மலி வந்து ஃபார் எக்ஸாம்பிள் சில்ட்ரன்ஸ் ஃபண்டில் ரொம்ப நாள் வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு பேலன்ஸ் ஃபண்டாக தான் இருந்தது.
சரி.
அதாவது ஈக்விட்டி ப்ளஸ் டெட் ஹைப்ரிட் ஃபண்டில் தான் இருந்தது.
Okay ஓகே
இப்போ ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி, 3 to 4 இயர்ஸ்க்கு முன்னாடி sbi mutual funds வந்து சில்ட்ரன்ஸ்க்கான ஃபண்டில் ஃபுல் ஈக்விட்டியே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே
அதுவும் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனிஹோ குழந்தையோட எஜுகேஷன்லாம் லாங் டேர்ம் அப்படிங்கும்போது என்னத்துக்காக பேலன்ஸ் ஃபண்டில் போகிறது?
ஓகே.
ஸோ ஆப்வியஸ்லி இதில் வந்து ரிட்டர்ன் வந்து ஜாஸ்தி.
ம்
ஸோ யார் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்களோ அவங்க வந்து அந்த எஸ்பிஐயில் இருக்கக்கூடிய சில்ட்ரன்ஸ் ஃபண்டு வந்து ஃபுல் ஈக்விட்டி அதில் போகிறாங்க.
ம்
அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட்லேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா முன்னாடி ரெண்டே ரெண்டு மியூச்சுவல் ஃபண்டுக்கு மட்டும்தான், ஹெச்டிஎஃப்சி அண்டு நிப்பான் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த செக்ஷன் 80C பெனிஃபிட்டும் கொடுத்துருந்தாங்க.
ம். ஓகே.
நார்மலாக செக்ஷன் 80Cயில் வந்து இஎல்எஸ்எஸ்ல போட்டிங்கன்னா 3 வருஷம் லாக்இன்.
ம்.
இந்த ஃபண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக 5 இயர்ஸ் லாக்இன்.
ஓகே.
அதே சமயத்தில் இந்த செக்ஷன் 80C பெனிஃபிட்டும் கிடச்சிது.
ம்
இப்போ இருக்கக்கூடிய ரிட்டையர்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செக்ஷன் 80C benefit வந்து கிடையாது.
ம்.
இப்போ கம்மிங் பேக் டு அவங்களுடைய கொஷினில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வயசு பேத்தி.
ஒரு வயசு பேத்திக்காக.
இப்போ ஒரு வயசு பேத்திக்கு வந்து பார்த்தோம்னா முன்னாடி வந்து என்ன இருந்ததுன்னா அது மாதிரி ஒரு தாத்தா அல்லது பாட்டி இவங்க வந்து அந்த குழந்தைங்க பேரில் வந்து போடுற மாதிரி இருந்தது.
ம்
இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி இதை வந்து இப்போ இப்போதைக்கு ரீசெண்டாக நிறுத்தி வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ என்ன பண்ணலான்னா அந்த குழந்தைங்களுடைய பேத்திக்கு வேணும்னா தன்னுடைய பொண்ணுகிட்டையோ பையன்ட்டையோ யார் வைத்து பேத்திங்கிறது மாதிரி அவங்கள்ட்ட மணியை கொடுத்துட்டு அவங்களுக்கு பண்ணலாம். அதாவது இப்போ குழந்தை ரெப்ரசன்டட் பை ஃபாதர் நேம் அல்லது மதர் நேம்னு இருக்கும்.
Okay okay.
So இவங்க என்ன பண்ணலான்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் தான் அந்த லேடி, அந்த அம்மான்னு வச்சுங்க, அந்த லேடி என்னுடைய மகள் வைத்து பேத்தி அப்படின்னதுன்னா நான் என்ன பண்ணுவேன்னா நானும் என்னுடைய மகளுக்கும் ஒரு பேங்க் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிடுவேன்.
ம். ஓகே.
ஓகே, ஸோ அந்த அக்கௌண்ட்டு வந்து நான் பேத்திக்கு பே பண்ணுறேன் இல்லையா, அந்த மணியை தூக்கி அங்கே போட்டுருவேன்.
ம்.
ஸோ இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா மணி வந்து யார்கிட்ட டெபிட் ஆகும், யாருடைய பேரில், அதாவது குழந்தையுடைய பேர் ரெப்ரசன்டட் பை அம்மா.
ஆ.
ஸோ அம்மாவுக்கு வந்து அம்மா தனியாக பணம் இன்வெஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே
அந்த பாட்டி அவங்க வந்து கொடுத்துட்டாங்க, அங்கேருந்து அந்த மணி போயிடும். ஸோ இதில் வந்து இந்த எமோஷ்னல் கனெக்ட் வந்து இருக்கும், அதை உடனே எடுக்க மாட்டாங்க. இன்ஃபேக்ட் நான் வந்து பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பையனுடைய 7வது வயசுலேருந்து நான் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்டில் போட்டுட்ருக்கேன்.
Okay sir.
So இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட்டு 10 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
ஸோ இதில் வந்து எனக்கு 2 அட்வான்டேஜ். ஒன்று வந்து பார்த்தோன்னா இப்போ நான் நெக்ஸ்ட் இயரை வந்து மேஜர் ஆகிட்டு போகிறான். இப்போ அவன் பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படிங்கும்போது அவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா, அவன் மணியை பார்க்குறான், மணி க்ரோ ஆகுது. அதனால என்ன ஆகுதுன்னா, ஏதாவது ரிலேட்டிவ்ஸு பைசா கொடுத்தா அவங்க என்ன பண்ணுறான்னா, இந்த பைசாவே அதிலே போட்டுடு, ஸோ that வந்து மணி இன்னும் கொஞ்சம் க்ரோ ஆகும்.
Okay.
நம்ம வந்து we are cultivating the habit of savings.
Super. Super.
ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு இது மாதிரியே வரும்போது இன்றைக்கி மோஸ்ட் ஆஃப் the குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா பை the time வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வேல்யூவே வந்து கோடிக்கணக்கில் வந்துடும்.
Super super.
அதனால் இதில் வந்து ரெண்டு அட்வான்டேஜ். ஒன்று எமோஷ்னல், நம்ம அந்த மணி எடுக்க மாட்டோம். செகண்ட் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேமிக்கணுங்கிற ஒரு ஹேபிட்டையும் சொல்கிறோம்.
இந்த பழக்கத்தையும் சொல்லி கொடுக்குறோம்.
எல்லாருக்குமே நம்ம பேரில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னா நமக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படிங்கும்போது அந்த குழந்தை வந்து என்ன சொல்லும், பாக்கி பேர்ட்டெல்லாம் மணி இல்லைன்னா என்கிட்ட மணி இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தோன்னா அப்படி நீங்கள் சேர்த்தீங்கன்னா அந்த குழந்தை 18வது வயசுக்கு ஹையர் எஜுகேஷன் போகும்போது இந்த மணி எடுத்தே அந்த குழந்தை படிக்க வச்சிடலாம்.
எஜுகேஷன் லோனுக்கே போக தேவையில்ல.
Correct, exactly.
Super sir. டீமேட் கணக்கு வேண்டாம் என்றால் ரத்து செய்ய முடியுமா? ஒரு பங்கு தரகரிடம் இருக்கும் டீமேட் கணக்கை இன்னொரு புரோக்கரிடம் மாற்றிக்கொள்ள முடியுமா? பி கணேசன், சாமிப்பாளையம்.
அதாவது டிமேட் அப்படிங்கிறது வந்து என்னென்னா, நம்மளுடைய ஷேரை வந்து ஹோல்டு பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் ஆர் ஷேர்ஸ், அதை ஹோல்டு பண்ணக்கூடிய ஒரு அக்கௌண்ட். அதோடு இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கும் நீங்கள் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ்னு சொல்லிட்டு ரஃப்லி அபவுட் 500 ருபீஸ் வந்து பர் இயர் பே பண்ணணும்.
ம். சரி.
என்னத்துக்காக நீங்கள் வந்து அவ்வளோ தூரம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு டிமேட் அக்கௌண்ட்லேருந்து ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு டிமேட் அக்கௌண்ட்டில் இன்றைக்கி வந்து ஒரு 10 ஷேர் வச்சுருக்கேன். எனக்கு அந்த டிமேட் அக்கௌண்ட் ஹோல்டருடைய சர்வீஸ் வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னா நான் இன்னொரு டிமேட் அக்கௌண்ட்டுக்கு ஓப்பன் அங்கே மாற்றணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா அங்கே ஒரு மாஸ்டர் காப்பின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த காப்பியை கொடுத்து நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா இங்கேருந்து அங்கே 2 நாளில் ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். எங்கே வேணாலும் நீங்கள் வந்து போர்ட்டபிள் பண்ணிக்கலாம்.
நான் பங்குச்சந்தை சார்ந்த mutual fund திட்டங்களில் முதலீடு செய்துள்ளேன். இதன் மதிப்பு தற்போது 25 லட்சமாக உள்ளது. மேற்கொண்டு முதலீடு செய்யவில்லை. இந்த நிலையில் இந்த முதலீடு எப்போது 1 கோடி ரூபாயாக அதிகரிக்கும்? சங்கரன் பொள்ளாச்சியிலிருந்து கேட்டிருக்கார்.
இவர் வந்து எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டில் தான் போட்டிருக்காரு.
ஆமா ஆமா.
பங்கு சார்ந்த முதலீடு. அவருடைய காம்போசிஷன் என்னன்னு பார்க்கணும்.
சரி
அது வந்து ஒரு ஸ்மால் மிட் மல்டி கேப் அந்த மாதிரியான இதில் இருந்தது அப்படின்னா நான் முன்னாடியே சொன்னேன் 15% அது வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
சரி.
அப்படின்னா 25 லட்சம் ரூபாய் வந்து 5 வருஷத்தில் 50, 10 வருஷத்தில் 1 கோடி ரூபாய்.
ஆ, Super sir.
10 இயர்ஸில் அவர் வந்து 1 crore achieve பண்ணிடலாம்.
அச்சீவ் பண்ணிடலாம். வேற எந்த பணமும் முதலீடு பண்ணலைனாலும் கூட.
பண்ணலைனாலும்
சூப்பர். நான் mutual fund முதலீட்டுக்கு புதியவன். இந்த முதலீட்டில் லாப நஷ்டம் என்பது முதலீட்டாளர், mutual fund நிறுவனம் இந்த இரு தரப்பில் யாரை சார்ந்தது? கமலேஷ் சென்னையிலிருந்து கேட்டிருக்கார்.
நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல வந்து உங்களுடைய தேவை என்ன, அது நான் சொன்னேன் இல்லையா, இது வந்து அக்ரெசிவ் ஃபண்டில் போகலாம், ஒரு பேலன்ஸ் ஃபண்டில் போகலாம்.
ம். ம்.
அப்புறம் டெட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது, அதெல்லாம் மார்க்கெட்லேயே பார்ட்டிசிபேட் பண்ணாது.
ம்.
ஸோ அதிலெல்லாம் வந்து ஒரு 7% 6% தான் ரிட்டர்ன் கிடைக்கும்.
ம்.
பேலன்ஸ் ஃபண்டில் ஒரு 10லேருந்து 12 கிடைக்கும். நார்மல் ஈக்விட்டி ஃபண்டில் ஒரு 15% வந்து கிடைக்கும்.
ம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அதை வந்து நாங்கள் என்னென்ன கேட்டகரியில் இன்வெஸ்ட் பண்ணுறோங்கிறத நாங்கள் சொல்லிடுறோம்.
ம்.
அதில் வந்து நாங்கள் ஸ்டாக்ஸை வாங்குகிறோம், விற்கிறோம்.
ம்.
எவ்ரிடே அதோடைய ப்ரைஸ் என்னன்னு சொல்கிறோம்.
சரி.
ப்ரைஸ் வந்து ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்றைக்கு விற்கிறீங்களோ அது வந்து உங்களை தான் சேரும். இப்போ ஒரு தங்க கடைன்னு நகை கடைன்னு வச்சுங்களேன்.
ஆ.
நகைக்கடை இப்போ நான் மியூச்சுவல் ஃபண்டை நீங்கள் ஒரு நகை கடைன்னு வச்சுங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
இப்போ நகை கடையில் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து ஒரு இண்டிவிஜுவல் என்ன பண்ணுறாங்கன்னா நகையை வந்து எப்பப்போ தேவையோ மொத்தமாக வாங்குறாங்க.
ம்.
அதில் ஒரு சீட்டு கட்டி மாதம் மாதம் வாங்குறாங்க.
ம்.
சிட் is like SIP மாதிரி, அது மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்போ வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 7500 ரூபா வரையும் 7400 சில்லற வரையும் தங்கத்துடைய விலை போச்சு.
ம்.
இந்த ஃபாலில் வந்து ஒரு 69 வந்தது. இப்போ 7200 லெவலில் இருக்குது, புரியுதுங்களா?
ம். ஆ.
இப்போ ஒருத்தர் 7500க்கு வாங்கியிருக்காரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி.
ஆ.
இப்போ வந்து அது 7200 ஆயிடுச்சு, ஓகேங்களா?
ஓகே.
அவருக்கு இப்போ இம்மீடியட்டாக மணி தேவை, வேறு எங்கேயுமே வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லை அப்படின்னதுன்னா என்ன பண்ணுவார்?
ம்.
அதை விற்று தான் ஆகணும்.
ஆமாம்.
அப்போ விற்றான்னா யாருக்கு லாஸு? அவருக்கு தான் லாஸு, புரியுதுங்களா?
அவருக்கு லாஸ். ம்.
இப்போ அதே இது வந்து அவர் 7500 வாங்கியிருக்காரு, இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு இது 10,000 ரூபா இருக்குது அப்படின்றதுனா யாருக்கு லாபம்?
ம்.
அவருக்கு தான் லாபம்.
அவருக்கு லாபம்.
அதனால் அதாவது மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனிக்கோ இல்லை இந்த தங்க நகைக்கோ லாபமோ நஷ்டமோ கிடையாது. அவங்க பொறுத்தவரையும் அதை விற்கிறதுக்கு ஒரு சார்ஜ் எடுத்துக்கிறாங்க, அதை வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு.
ம். ம்.
அதனால் லாபமோ நஷ்டமோ முதலீட்டாரே தான் போய் சேரும்.
Super. Thank you so much sir.
Thank you,
நிறைய கேள்விகள், தெளிவான விளக்கங்கள். Thank you so much.
thank you.
Thank you, thank you. இப்போ பத்மநாபன் சார் பார்த்தீங்கன்னா நம்ம 10 கேள்விகளுக்கு ரொம்ப சூப்பராக ஆன்சர் பண்ணிட்டார் இல்லையா? இந்த மாதிரி நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கும் இருக்கும். வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் உங்கள் கேள்விகளை வந்து பதிவு பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வாரங்களில் பல எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இந்த கேள்விகளுக்கான பதிலை வாங்கி தரேன். Signing off, say Karthikeyan. Thanks for வாட்சிங்.